அவர் வந்து 90ல் ஒரு பரபரப்பான சிறந்த தமிழ் ஆர்வமுள்ள சிங்கப்பூர் மேடைகளில் பிரபலமான ஒரு பேச்சாளர். அவருக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் நீங்கள் கொடுக்கணும். அப்படிதான் எனக்கு பிரம்மகுமார் 90களில் இந்த பேச்சுக்கலை மேடைகள், பட்டிமன்றங்கள், டிபேட்ஸ் அந்த மாதிரி இடங்கள்ல எனக்கு அறிமுகமாகறாரு. அப்போ நான் எழுதிக்கிட்டு இருக்கேன், அவர் எழுதுறாரு, பேசுகிறார். தமிழ் ஆங்கிலம் இரண்டிலுமே அவர் கிட்டத்தட்ட சிங்கப்பூரின் பள்ளி, கல்லூரி, சமூக மன்ற நிலையங்கள், அப்புறம் தமிழ் அமைப்புகள் நடத்தும் போட்டிகள் எல்லாம் பிரம்மகுமாரை நான் உற்சாகமான ஒரு இளைஞராக பார்ப்பேன். இப்போவும் அவர் இளைஞர் தான். அப்பொழுது கவிமாலை இந்த சிந்தனை சிற்றருவி எப்படி இருக்குது அப்படின்னா, குடும்பம், காதல், தத்துவம், பல அருவிகள், இப்படி சிறுவர்கள் இப்படின்னு தொகுப்பு தொகுப்பு தொகுப்பாக பகுக்கப்பட்டு அது வந்து எனக்கு குற்றாலத்தையும் தமிழின் நாடகப்பண்ணின் மேன்மையை, நாடகப்பண் மேன்மையையும் திரிகூட ராசப்பரையும் எனக்கு ஞாபகப்படுத்திவிட்டது. நீங்கள் தேடி படிங்க, நான் வரிகளை மாத்திரம்தான் சொல்லுவேன். மொத்த புத்தகத்திலையுமே நூலகமுள்ள நாடு பாராளும், நூலகமுள்ள நாடு பாராளும், நூலகம் இல்லா நாடு பாழாகும். ரொம்ப ஒரு சிந்தனையான சிங்கப்பூர் உதாரணம் பாருங்க. சிங்கப்பூரின் நூலகத்தை பற்றி உலகத்தில் நம்ம நூலகம் மாதிரி எந்த நூலகமே கிடையாது. செந்நீர் வடிக்கும் போர்கள் மறைக அப்படின்றார். செந்நீர் வடிக்கும் போர்கள் மறைக அப்படின்றார். இன்னைக்கு உலகம் யுத்தத்தில் போயிட்டு இருக்கு, எங்கே பார்த்தாலும் சண்டை. அந்த சிந்தனை வானத்தை விளங்க வைத்தன நட்சத்திரங்கள் வருகைன்றார். ஒரு ஆஸ்தட்டிக்ஸ், இதில் அழகு. கவிதையில் வந்து சமூக பார்வை இருக்கும், உலக பொது பார்வை இருக்கும், அப்புறம் அழகியல் இருக்கும். அப்படிப்பட்ட கவிதைகள் தான் அடுத்த கட்டத்துக்கு நகரும். இது எல்லாமே என்னுடைய பார்வை தான், உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு பார்வை இருக்கலாம். இது நெப்போலியனின் சிற்றறிவு கேட்டிய பார்வை தான். ஒரு கவிதை வந்து எப்போ முழுமையடையும்னா அது ஒரு இன்டர்நேஷ்னல் கான்செப்டாக இருக்கும், உலக பொது பார்வையாக இருக்கும். அதே போல் அதில் அழகியல் இருக்கும், சமூகத்துக்கு இதில் என்ன சொல்கிறான் அப்படிங்கிறது இருக்கும். பிரம்மகுமார், உங்கள் கவிதையை நான் விமர்சனம் பண்ணல, ஆனால் இந்த மூன்று வரிகள் வந்து உங்களை நிச்சயமாக இன்னும் ஒரு மேம்பட்ட முக்கியமான சிங்கப்பூர் தொகுப்பை உருவாக்கும். அம்மோ.